அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த திரு புகழேந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோடு பயணித்தவர் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட உங்களோட இணைந்து பணியாற்றியவர் தற்போது தவெகவில் இணைந்திருக்கிறார்.
புதிய தலைமுறைக்கு மாலை வணக்கம்.
உங்களுடைய பார்வை சார்.
அந்த நம்பிக்கையை இழந்து விட்டார், அதுதான் சரியான பதில். புத்தாண்டில் புதிய தலைமுறையில் பேசுவதில் பெருமைப்படுகிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவோ முயன்றோம், நான் அவர் அத்தனை பேரும் KCP ஆரம்பித்து எல்லாம் முயன்றோம். அதில் அவர் நம்பிக்கையை முழுவதுமாக இழந்து விட்டார். ஜேசிடி பிரபாகரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சியிலிருந்து ஒவ்வொருத்தரா வெளியில போறது என்பது அந்த கட்சிக்கு ஒரு அழிவு பாதையை நோக்கி அந்த கட்சி சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் சமாதானம் சொல்லவே முடியாது. தலைவர் காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பின்னர் அம்மாவால் அம்மா, இப்ப திருமதி ஜானகி முன்னாள் முதல்வர், இப்படி அவரை பாராட்டியவர்கள் போற்றியவர்கள் அவர் இந்த கட்சிக்காக உழைத்ததை மறந்துவிட முடியாது. ஆகவே ஜேசிடி பிரபாகரன் போன்றவர்கள் எல்லாம் குற்றம் சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாத ஒரு தலைவர்கள். ஆகவே அவர் இன்றைய தினம் ஒரு முடிவை எடுத்தார். இதை எனக்கிட்ட என்னிடம் 3 தினங்களுக்கு முன்னால் சொன்னார். நான் எதுவும் மறுத்து பேசவில்லை. அது அவருடைய சொந்த பயணம். ஆகவே சொந்த பயணத்திலே போய் நான் தவெக தலைவரிடத்திலே இணைகிறேன், சேர்கிறேன் என்றார். வாழ்த்துக்கள் என்று சொன்னேன். சற்று முன்னர் அவர் போன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சேர்ந்து விட்டேன் என்று சொன்னார். அவருடைய சன்னு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துட்டாருங்க. சேர்ந்து இப்போ சமீபத்தில் இந்த போட்டோலாம் வந்துச்சு. ஆகவே வேறு இடமில்லை. ஆகவே அவர் திராவிட முன்னேற்ற கழகமா தவெகவா என்கின்ற முடிவை எடுக்கும் பொழுது தவெக என்கின்ற முடிவை எடுத்து விட்டார். தலைமை மீது இனி நம்பிக்கை இல்லை, இந்த தலைவரோடு இணைந்து சேர்ந்து போக முடியாது, அந்த நிலை சூழ்நிலை ஏற்படுவதால் கட்சியிலிருந்து இனி பயன் இல்லை என்கின்ற முடிவிற்கு முழுவதுமாக அவர் வந்ததால் தான் இன்றைய தினமும் திரு விஜய் அவர்கள் தவெகவினுடைய தலைவர் அழைத்ததும் உடனடியாக போய் சேர்ந்திருக்கிறார். நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டீங்கன்னா, 1 2 இல்லைங்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மனோஜ் பாண்டியன், அதற்கு பின்னால் அன்வர் ராஜா, இப்படி சொல்லிக்கொண்டே போக முடியும். ஒருத்தர் ஒருவர் இருவரை சொன்னால் நான் பரவாயில்லை, கிட்டத்தட்ட 100 பேர் மேலே. அப்படி இந்த 9 வருஷமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட இங்கே வந்து சேரல. எல்லாமே இந்த கட்சியிலிருந்து வெளியில போகிறார்கள் என்று சொன்னார். இந்த தலைவர் தலைமை பிரிந்து வர வேண்டும், இணைந்து போக.
நன்றி நன்றி திரு புகழேந்தி.